வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குழப்பங்களும் சில சமயங்களில் துயரங்களும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. நாம் புரிந்து கொள்ள முடியாத, தாங்கிக் கொள்ள முடியாத சில காரியங்கள் நம் வாழ்க்கையில் நமக்கு நேரிடுகின்றன. அந்த சமயங்களிலெல்லாம் ஆண்டவருக்கு நம்மால் நன்றி கூற முடிவதில்லை. எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள் என ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டிலும், எல்லாவற்றிற்காகவும் கடவுளை ஸ்தோத்தரியுங்கள் என எபேசியர் ஐந்து இருபதிலும் வாசிக்கின்றோம். இவ்வசனங்களையெல்லாம் படிப்பது எளிது, ஆனால் கீழ்ப்படிவது கடினமான ஒரு காரியம். என் மகளின் திருமண காரியங்கள் தாமதித்தால் ஸ்தோத்திரம் செய்வது எளிது அல்ல. என் சரீர வியாதியின் மத்தியில், வேதனையின் மத்தியில் நன்றி கூறுவது கடினம். நமக்கு நெருங்கிய ஒருவர் இறந்துவிட்டால் நம்மால் நன்றி கூற முடிவதில்லை. நம்மால் முடியாததை செய்ய கடவுள் நமக்கு கட்டளை இடுகிறாரா? வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சி அவர் நம்மை கேலி செய்கிறாரா? சூழ்நிலைகளினால் கஷ்டப்பட்டதே போதும் என நாம் நினைத்து கொண்டிருக்க ஸ்தோத்திரம் செய்யவில்லையே என்ற குற்ற உணர்வும் நமக்கு ஏற்படுகிறதா? அன்பானவர்களே, நம்மால் செய்ய முடியாததை கடவுள் செய்ய சொல்லுவதில்லை. அப்படி அவர் கூறினால் அவர் நம்மை கேலி செய்வது போல் ஆகிவிடும். இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் ஊழியம் செய்த பொழுது மக்கள் செய்ய முடியாததை அவர்கள் செய்வதற்கு அவரது கட்டளைகள் அவர்களுக்கு பலம் கொடுத்தன. கை முடமான ஒருவனை அவர் கையை நீட்டச் சொன்னார். அவன் அவ்வாறே செய்ய குணமானான். முடமான ஒருவனை அவர் நடக்கச் சொல்ல அவன் எழுந்து நடந்தான். கடவுளின் கட்டளைகள் நமக்கு செயல்படுத்தும் சக்தியை தருகின்றன என ஒருவர் கூறியிருக்கிறார். ஆகவே எல்லாவற்றிற்காகவும் எல்லாவற்றினாலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள் என கடவுள் கூறியிருப்பாரானால் அதற்கு கீழ்ப்படிவதற்கும் நமக்கு பலன் தருவார். அதனால் நம் நிலைமையில் கட்டாயம் முன்னேற்றங்கள் ஏற்படும். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு ஆகியவை நம் வாழ்வின் முக்கிய சக்தியாக விளங்கினால் எந்த கஷ்டமான நிலையிலும் நாம் அவரை ஸ்தோத்தரிக்க முடியும். நாம் ஒருவரை நேசித்தால் அவருக்கு பயப்பட மாட்டோம். பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். ஒன்று யோவான் நான்கு பதினெட்டு. நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவு இப்படித்தான் உள்ளது. நம் பரம தந்தையை நேசித்தால் அவர் நம் வாழ்வில் அனுமத அனுமதித்ததை பற்றி நாம் கவலைப்பட மாட்டோம். அவர் தீங்கு செய்ய மாட்டார். திராணிக்கு மேலாக நம்மை சோதிக்க மாட்டார். இறுதியில் நன்மையாகவே முடிப்பார்.
அன்பானவர்களே, எல்லாவற்றிலேயும் சோத்திரம் செலுத்துங்கள். நம் சுயபலத்தால் இக்கட்டளையை நாம் நிறைவேற்ற முடியாது. அதற்கு தூய ஆவியானவரின் வல்லமையும் அவருடைய வசனத்தின் ஊக்குவிப்பும் தேவை. கண்ணீரோடு திகைக்கிறோம், ஆனால் அவர் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். சூழ்நிலைகளை மாற்றுவார். எல்லாவற்றிலேயும் சோத்திரம் செலுத்துவோம். அவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.